வண்டலூர் அருகே போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்றவர் கீழே விழுந்ததில் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் காவல் நிலைய குற்றப்பிரிவு போலீசார் வண்டலூரை அடுத்த பொத்தேரி ஜிஎஸ்டி சாலையில் நேற்று இரவு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பொத்தேரி ரயில் நிலையம் அருகில் நடந்து வந்து கொண்டிருந்த ஒருவர் போலீசாரை கண்டதும் தப்பி ஓடினார். அவரை போலீசார் துரத்திச் சென்றபோது அவர் பொத்தேரி ரயில் நிலைய நடைமேடையில் தவறி கீழே விழுந்தார். இதில் அந்த நபருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. பிடிபட்ட நபர் சென்னை எம் கே பி நகரைச் சேர்ந்த இம்ரான் கான் என்பதும் மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் இரவு நேரங்களில் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. மேலும் அவரிடம் நடத்திய சோதனையில் பதினான்கு பதினாறு சவரன் நகை சிக்கியது. செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு பின் இம்ரான் கான் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்.